இருபத்தி எட்டு sirakadikkaasaai. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ளேயே இந்த ஃபோனை வேற பீச்சில் போடணும், இல்லை இவன் என்னை பாடாப்படுத்துவா, வேற சர்வீஸ் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நடந்து போயிட்டு இருக்காங்க. செப்பல் அத்துட்டு உடனே என்ன செய்யறதுக்கு இப்படி அத்துட்டேன் அப்படின்னு பார்க்கும்போது மீனாவும் ஒரு பாட்டி கிட்ட போய் பேசுவாங்கல்ல, செப்பல் தைக்கிற பா தாத்தா, அவங்க அங்கே பார்த்து செப்பல் அத்தோடனே அவங்க கிட்ட போய் கொஞ்சம் இதை அத்துட்டு தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தைச்சு வாங்கிட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஏறுறாங்க. போகிற வழியில் பேக்குக்குள்ளே ஃபோனு போடுறதுக்கு போய் கீழே போட்டுட்டாங்க. உடனே அந்த பாட்டி அந்த ஃபோன் கீழே கிடக்கு, இப்படி போட்டு போயிட்டாங்க, திரும்ப வருவாங்க நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்போ பார்த்து கரெக்டாக ரோஹிணி ஃபோன் போட்டு, எடி ஃபோனை பீச்சில் போட்டியா அப்படின்னு கேட்கவும், நீ என்ன எங்கள் ஆஃபீஸில் உள்ள டிஎல் மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்க, அதெல்லாம் நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை பார்க்குறாங்க. உள்ளே ஃபோன் இல்லை. ஐயோ சரி நான் ஃபோனை கடலில் போட்டுட்டேன், ரொம்ப ஆழத்தில் போட்டுட்டேன், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்றாங்க. உடனே ரோஹிணி அப்படியே எனக்கு ரொம்ப சந்தோஷம், சரி நான் உன்னை ஈவினிங் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வித்யா மனசுக்குள்ள ஐயோ அந்த ஃபோனை எங்கே போட்டேன்னு தெரியல, சரி பரவாயில்ல போனது போட்டோம், அந்த ஃபோனில் உள்ள விஷயமே வெளியே வந்துட்டு அது யார் கையில் கிடச்சாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இவ கேட்டால் இவ எவ்வளோ பொய் சொல்கிறா, நம்ம ஒரு பொய் தானே சொன்னோம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. அடுத்த சீனில் மனோஜ் காட்டுறாங்க. மனோஜ் ரோஹிணியை பார்த்து இன்னைக்காவது நீ கடையில் இருப்பியா அப்படின்னு கேட்கும். அதுக்கு ரோஹிணி என்ன மனோஜ் இப்படி கேட்குற, நான் இருக்க தானே செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, இப்போல்லாம் நீ அடிக்கடி வெளியே போயிடுற, கடையில் இருக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லவும் ரோஹிணி என்னோட ஒர்க்கு இருக்குல்ல, அதுக்காக தான் நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் எனக்கு அடுத்து நம்ம கடையை நீ தானே பார்க்கணும், நீ கடையில் இருக்கணும்ல அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி அதான் கடையில் ஆளுங்க இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லவும் அதுக்கு மனோஜ் ஆஹா இவங்களெல்லாம் நம்பக்கூடாது, ஒன்று நான் இருக்கணும் இல்லைன்னா நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கடையில் வேலை பார்க்குற ஒருத்தவங்க ஒரு மஞ்சள் பையை கொண்டு மனோஜ்கிட்ட கொடுக்கும். இது என்னது உங்களுக்கு பிறந்த நாளா சாக்லேட் கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கும். இல்லை சார் கடையை ஓப்பன் பண்ணும்போது வாசல் இருந்தது அப்படிங்கவும் மனோஜ் என்னது ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியதானா அப்படின்னு ஓப்பன் பண்ணுறாங்க. மனோஜ் அதுலேருந்து எடுத்தோன்னே அதில் மூணு முட்டை அழகாக பெயிண்ட் பண்ணி நல்லா பொம்மை படம் வரைஞ்சிருக்கு. இன்னொன்று இன்னொரு பையன் கடையில் வேலை பார்க்குற, சார் சார் அந்த முட்டையை தொடாதீங்க அங்கேயே வச்சுருங்க, இதே மாதிரி தான் எங்கள் கடையிலையும் யாரோ வச்சுருந்துருக்காங்க, நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தோம் தெரியுமா, இப்போ நான் இங்கே வந்து வேலை பார்க்கணுன்னா அதுக்கு அதான் காரணம், எங்கள் கடையிலையும் இந்த மாதிரி எங்கள் வீ கடைக்கு பின்னாடி இருந்து எடுத்தோம், எங்கள் அப்பா அந்த நினச்சே ஹார்ட் அட்டாக்ல போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனோஜ் ரொம்ப பதஞ்சு, என்னது இது செய்வினியா, இது யார் வச்சிருப்பா அப்படின்னு ரொம்ப சிவியராக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த பையன் மனோஜை நல்லா ஏமாத்துறான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மனோஜ் யாரா இருக்கும் யாரா இருக்கும், ஒருவேளை முத்துவா இருக்கும் அப்படிங்காங்க. உடனே ரோஹிணி அதெல்லாம் இருக்காது, நீ சும்மா பயப்படாத அப்படிங்காங்க. மனோஜ் ரொம்ப பயப்படுதாங்க. ரோஹிணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அங்கேருந்து அவங்க ஃப்ரெண்டு முட்டை தலை அடிச்சிருப்பார்ல அவர் வராரு. என்ன ப்ரோ கடையில் முட்டைலாம் வச்சிருக்கேன், எனக்கு ஒரு ஆம்லேட் போடு, வியாபாரம் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கும். இல்லை இது ஏதோ செய்வின முட்டை அப்படின்னு மனோஜ் சொல்ல அவங்க பயந்தடிச்சு ஓடிடுறாங்க கடையிலேருந்து. உடனே மனோஜ் அவங்க பின்னாடியே போய் கையை பிடிச்சிட்டு தயவு செஞ்சு இப்படிலாம் போகாதீங்க, எனக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்க அப்படின்னும் அவர் சரி விடு நான் சொல்கிறேன், இதுக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர் இருக்காரு, அவர்கிட்ட போனால் தான் இதுக்கு பரிகாரம் கிடைக்கும், பேசாம வா அப்படிங்காங்க. உடனே மனோஜ் பின்னாடியே போகிறாங்க. ரோஹிணி அதெல்லாம் வேண்டாம், இதை தூக்கி போட்டுருந்தா சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. மனோஜ் அதெல்லாம் கிடையாது வா நம்ம போவோம் அப்படின்னு இழுத்துட்டு போகிறாங்க ரோஹிணியை.
அதுக்கப்புறம் மீனா வந்து ஒரு ஸ்கூட்டியில் ஒரு மண்டபத்தில் வந்து இந்த மாதிரி நான் ஆர்டருக்கு சொல்லியிருந்தேன், சாம்பிள்லாம் காட்டியிருந்தேன், எனக்கு ஆர்டர் தரேன்னு சொன்னாங்க அப்படின்னும் அவங்க ஆமாம் நீங்களா அது உங்களுக்கு நான் ஆர்டர் சின்ன ஆர்டர் வந்தால் தரேன், இப்போ பெரிய ஆர்டர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மீனா வெளியே வராங்க. அங்கே மீனா பின்னாடி ஒருத்தர் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாலும் அவன் உட்காந்துருக்கான். அப்படி மெதுவாக இறங்கி வந்து எங்கே நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க, ஐடி கம்பெனியில் தான் வேலை பார்க்க வேலை பார்க்குறேன், உங்களை பார்த்தோன்னே எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு அப்படின்னு முத்து சொன்ன அதே டெக்னிக்கு சொல்கிறாங்க. அது பாட்டுக்கு போகிறாங்க. ஏங்க உங்கள் பேரை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்காங்க. என்ன கோவமா போகிறாங்க, அடுத்து என்ன கேட்க பண்ணணும்னு முத்து அண்ணன் கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரியான சிரிப்பாக போச்சு. பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணுறதுக்கே ஐடியா கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி மனோஜ் அவங்க ஃப்ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஜோசியரை பக்கம் போயிருக்காங்க. அங்கே போய் ஜோசியர்கிட்ட முட்டையை கொடுத்ததுக்கு அவர் அப்படியே மந்திரம் போடுற மாதிரி பார்த்துட்டு கண்டிப்பாக இது செய்வினை செஞ்ச முட்டை தான், இது மட்டும் உங்கள் கடையில் இருந்ததில்ல நீங்கள் நடுத்தருக்கு வந்துடுவீங்க, கடை ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு மனோஜ் பதட்டமாக என்ன இப்படி சொல்கிறீங்க, இந்த முட்டையெல்லாம் எனக்கு எதுவும் ஆகக்கூடாது, நான் வளர்ந்து வரும் தொழிலதிபர், நான் நல்லா வரணும் அப்படிங்கிறவங்க இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும் அதுக்கு அந்த ஜோசியர் இந்த பரிகாரம் சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யார் அப்படின்னு சொல்லவும் கண்ணை மூடிட்டு எனக்கு எங்கள் அம்மா தான் பிடிக்கும் அப்படின்னு பக்கத்துலேருந்து ரோஹிணி அப்படி முறைக்கிறாங்க. மனோஜ் ரோகிணி சமாதானப்படுத்துறாங்க. அது எங்கள் அம்மாவை எனக்கு ஆரம்பத்துலேருந்து ரொம்ப பிடிக்குமா, இப்போ எனக்கு ஒன்றையும் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே ஜோசியர் இங்கே பாருங்க, உங்களுக்கு உங்கள் அம்மாவை தான் பிடிக்கும்னு முதல்ல சொல்லியிருக்கீங்க, அதனால உங்களுக்கு வர்ற ஆபத்து உங்கள் அம்மாவுக்கு வரும் அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்தில் இருந்த உங்கள் ஃப்ரெண்டு பரவாயில்ல ரோகிணி சிஸ்டர் நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, உங்களை பிடிக்கும்னு சொல்லலை. ஜோசியர் நீங்கள் ஒரு நாள் முழுக்க உங்கள் அம்மாவும் நீங்களும் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னோடனே மனோஜ் அப்போ ஜூஸ் ஏதாவது குடிக்கலாமா அப்படின்னு கேட்காங்க. பச்சை தண்ணி கூட பல்லில் படக்கூடாது அப்படின்னோடனே மனோஜ் அப்போ ஸ்ட்ரா போட்டு குடிக்கலாம் தானே அப்படின்னு கேட்கவும் உடனே அவங்க ஃப்ரெண்டு ஏய் நீ உண்மையே படிச்சவன் தானா அப்படின்னு கேட்கும். சரி நான் பண்ணுறேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும். அதுக்கு ஜோசியர் சொல்கிறாரு, முடிச்ச மறுநாள் நீயும் உங்கள் அம்மாவும் அந்த இஷ்ட தேவையான கோயிலுக்கு போயிட்டு இடுப்பில் தூ வேப்பில தான் கட்டணும் அப்படிங்கவும் எங்கள் அம்மாவுமா அப்படின்னு கேட்காங்க. அதெல்லாம் இல்லையா நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கையில் பூச்சட்டி வச்சுக்கணும் அப்படிங்காங்க. உடனே மனோஜ் ரோஹிணி பூச்சட்டினா ஃப்ளவர் வாஷ் தானே. உடனே ரோஹிணி தீ இருக்கும் அதுக்குள்ளே தீச்சட்டியா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் அதெல்லாம் என்னால் எப்படி பண்ண முடியும், தீச்சட்டி மட்டும் வேண்டாமே அப்படிங்கிறாங்க. உடனே ஜோசியர் அதெல்லாம் கிடையாது, மூணு தடவை நீங்களும் உங்கள் அம்மாவும் கோயிலை சுற்றி வரணும், இதெல்லாம் பண்ணாதான் நீங்கள் நல்லா இருப்பீங்க, இல்லைன்னா நீனும் உங்கள் அம்மாவும் நடுத்தருவிக்கு வந்துடுவீங்க அப்படிங்கிறாங்க. இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த முட்டையை கொண்டு கடலை போடணும், அது வரைக்கும் இந்த முட்டை உடையவே கூடாது அப்படிங்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்து ஷாக்காக போய் நிற்காங்க. அதோட இன்னைக்கு முடிஞ்சிருது.